அடித்தட்டு மக்கள் தான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாத்துக்கோங்க. ஒரு தீபாவளியே வருது. மத்த எல்லார் வீட்லயும் தினம் தினம் தீபாவளியா இருக்கும். டெய்லி இட்லி, தோசை, பொங்கல் எல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. ஆனா அந்த அடித்தட்டு மக்கள் இருக்காங்களே, அந்த ஏழை மக்கள், ஒரே ஒரு நாள் தான் அவங்க தீபாவளி கொண்டாடுவாங்க. அந்த ஒரு நாளைக்கு தான் அவங்க இட்லி கறி குழம்பு வச்சு அவங்களால நிம்மதியா சாப்பிட முடியும். அவங்க என்ன செய்வாங்க, புது ட்ரெஸ் அன்னைக்கு தந்தை எடுத்து தருவாரு. அந்த காலையில சேர்ந்து உண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்களே, அது வந்து வருஷம் பூரா அவங்களுக்கு மறக்க முடியாது.
மேடம், முதல்ல இங்க வந்திருக்கவங்க முகத்தெல்லாம் பாருங்களே, எல்லாரும் அப்படியே ஜாலியாவா இருக்காங்க. எல்லார் முகத்திலையும் ஒரு ஏக்கம், ஒரு கவலை எல்லாத்துக்கும் தெரியுது. பிரச்சனை இல்லாத மனுஷன் யார் மேடம் இருக்கா? யாருமே இல்ல. இப்ப ஒண்ணு வேணாங்க, நம்ம சிவனவே எடுத்துக்கோங்க. தன் உடம்புல பாதி ஒருத்தவங்களையும் மனைவியையும் தலையில ஒரு மனைவியும் வச்சுக்கிட்டு இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நம்ம சிவன் தானையா? இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அவங்க மகை கோச்சுக்கிட்டு பழனியில போய் உட்கார்ந்துருக்காரு. அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். இப்படி பிரச்சனையா சிவனை சுத்தியே இருக்கு. நம்மளை படைச்ச கடவுளுக்கே இவ்வளவு பிரச்சனைனா கடவுளால படைக்கப்பட்ட இவங்க மட்டும் என்ன சந்தோஷமாவா இருந்துருவாங்க? நிச்சயமா கிடையாது மேடம். இப்ப பிள்ளைங்களாம் பரீட்சைக்கு வேற படிச்சுக்கிட்டு இருக்குது, எப்படி நல்லா படிக்கும்? ஆனா தமிழ்நாட்டு கரண்டுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம்யா. எப்ப போகும் எப்படி போகும்னு சொல்ல முடியாது, ஆனா போக வேண்டிய நேரத்துல கரெக்டா போயிடும்.
அந்த தங்கச்சி சொன்னுச்சு, பவர் கட்டை பத்தி அழகா பேசுச்சு. உண்மையிலே சொல்றேன், எந்த மேடையில இனிமே இப்படி பேசாதீங்க. கரண்ட் போகுதுன்னு பேசாதீங்க. கரண்ட் திடீர்னு போனதெல்லாம் ஒரு காலம்ங்க. இப்ப திடீர்னு கரண்ட் வந்துகிட்டு இருக்கு.
ஓட்டு வீட்டுல கூட கூட்டு குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ற நடுத்தர வர்க்கத்தை பத்தி நான் பேச வந்திருக்கேங்க. என்ன சந்தோஷம் சந்தோஷங்கிறாங்களே, எதுலங்க இருக்கு சந்தோஷம்? கஷ்டப்பட்டு என் பிள்ளை படிச்சு அம்மா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டேன்னு ரேங்க் கார்டை நீட்டுவானே, அதுல பாக்குறீங்க நான் என் வீட்டு சந்தோஷத்தை. பகலெல்லாம் மூளைக்கு ஒருத்தர் நாங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் நைட்ல ஒன்னா உட்காந்து ரவுண்டு கட்டி சாப்பிடுறோம் பாருங்க, அங்க பாக்குறாங்க எங்க சந்தோஷத்தை. கழுத்துல கவரிங் சங்கிலி மட்டும் போட்டிருந்தாலும் அப்படியே சிரிப்புல ஸ்னேகாவை மிஞ்ச என் பிள்ளைய பாக்குறப்ப அதுல பாக்குறேங்க சந்தோஷத்தை. 3000 ரூபாய் பட்டு சேலையில நான் பார்க்கல, என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த 300 ரூபாய் கண்டாங்கில பாக்குறேங்க நான் சந்தோஷத்தை. அதனால சந்தோஷங்கிறது எங்களை மாதிரி நடுத்தர வர்க்கத்திட்ட தான் இருக்கு.
என்னுடைய சம்பள நாளில் எண்ணி வாங்கும் பளபளப்பு நோட்டுகளில் என் முகம் தவிர வேறு யார் யார் முகமோ தெரிகிறது. இதுதாங்க நடுத்தர மக்களோட வாழ்க்கை. வர வழியிலேயேன்னு மளிகைக்காரனுக்கு காசை கொடுக்கணும், பால்காரனுக்கு காசை கொடுக்கணும், இப்படி இருக்கிற காசெல்லாம் கொடுத்து போட்டு 10ஆம் தேதிக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நடுத்தர மக்கள்.
melthattu makkal சம்பாரிச்சாலும் சரி, keel thattu makkal சம்பாரிச்சாலும் சரி, காந்தி தாத்தா தான் அழகா சிரிச்சுக்கிட்டு செய்வார்.
அது மேலோட்டமா பார்த்தா வேணா அதுல காந்தி இருப்பாரு. காசை வாங்க போகும்போதே இதை பொண்டாட்டி கையில போய் கொடுப்போமா இல்ல வர வழியில வட்டிக்காரனை கொடுப்போமான்னு நினைக்கிறவங்க கண்ணில் தெரிய மாட்டாருங்க. அடுத்து கீழ்த்தட்டு மக்கள், சாப்பாட்டுக்கும் தங்குற இடத்துக்குமே எங்களுக்கு வழி இல்லைங்கும் போது எப்படிங்க கீழ்த்தட்டு மக்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு இத்தனை பேர் பேச வந்திருக்கீங்க, எனக்கு தெரியல. உக்காந்த இடத்துலங்க சாப்பாடு முத கிடைக்கணுங்க. சாப்பாட்டுக்கே எனக்கு வழி இல்லையா, அப்புறம் எப்படிங்க நான் சந்தோஷமா இருக்க முடியும்? நைட்டு ஒரு நேரம் சாப்பிடாம தூங்கி பாருங்க, எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க, தெரியும். நான் சந்தோஷமா தூங்குறேன்னு சொல்லுவீங்க, எப்படி தூங்க முடியும்? வயிறு கியா கியான்னு கத்த ஆரம்பிச்சிருக்கும். இப்படி இருக்கும் போது எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்? அடுத்த melthattu makkal தாங்க இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எந்த பிரச்சனையுமே இல்லாதவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அது melthattu makkal தாங்க. எதிர்பார்ப்பு தான் வாழ்க்கை, தேடல் தாங்க வாழ்க்கை. நாங்க தேடிக்கிட்டே இருக்கோம், அதனால இமயமலை உச்சியை கூட நாங்க தொட்டுக்கிட்டே இருக்கோம். அதாங்க பணக்காரங்க. நாங்க தேடவும் மாட்டோம், நாங்க இங்கேயே உட்காந்துருப்போம்னா கீழ்த்தட்டிலே தாங்க இருக்கணும். இந்த காலத்துல போய் எனக்கு பணம் வேணாம் உனக்கு பணம் வேணாம் அதெல்லாம் நடக்கிற காரியமா? melthattu makkal தான் சந்தோஷமா இருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்க முடியாதுங்க. நடுத்தர மக்கள் தாங்க நாங்க சந்தோஷமா இருக்கோம். அளவோட எங்க கிட்ட பண நிம்மதிங்கிறது அளவோட எங்க கிட்ட இருக்கு. நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம். கடந்த நிகழ்வுகள் நினைச்சு நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இன்னும் எங்க அம்மா சொல்லுவாங்க, 20 வருஷம் ஆச்சு கல்யாணம் எங்க அம்மாவுக்கு. இன்னும் எங்க அம்மா சொல்லுவாங்க, உங்க அப்பா அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தாரு தெரியுமாடி, அது அவர் என்னை பார்த்து ஒரு லுக்கு விட்டாரு, அதை ரசிக்கிறது ஐயோ எங்க அப்பா சொல்லுவாரு, அதோட போச்சு என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த ரசிக்கக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குன்னா நடுத்தர மக்கள்கிட்ட தான் இருக்கு. உறவுகளை விட்டு கொடுக்காம வாழ்றது நாங்க நடுத்தர மக்கள் தாங்க. அண்ணனுக்கு தங்கச்சிக்கு ஒரு மாதிரி சண்டை இருக்கும். ஆனா தங்கச்சிக்காரி ஆஸ்பத்திரியில படுத்திருந்தா உடனே ஓடி போவான் எங்க அண்ணங்காரன். பையனும் அப்பனும் வந்து சைக்கிள்ல போவாங்க. அந்த பையன் பார்த்து சொல்லுவான் அப்பாட்ட, எப்பா இந்த கார் நம்ம எப்பப்பா வாங்குவோம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப எங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னா, நீ வாங்கு ராசா, என்னால வாங்க முடியல, நீ வாங்கு, உன்னால வாங்க முடியும், நீ சம்பாதி, சம்பாதிச்சு வாங்கு, ஒரு கார் என்ன 1000 கார் கூட நீ வாங்குவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு ராசா, நீ வாங்குவ. அந்த நம்பிக்கைக்கு ஊட்டி வளர்க்கறது நாங்க. அங்க சந்தோஷங்கிறது எங்க நடுத்தர மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
நாங்க சந்தோஷமா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம், சந்தோஷமா இருக்கணும். நிச்சயமா கிடையாதுங்க. இப்ப எனக்குள்ள கூட தான் துக்கமா இருக்கிறேன், ஆனா வெளியே எப்படி இருக்கிறேன்? சந்தோஷமா இருக்கேன் சொல்லிக்கலாம் இல்லையா? அதே மாதிரிதாங்க இவங்களும். ஒண்ணும் இல்லைங்க, புத்தர் அழகா சொல்லியிருக்கார் ஒரே வரியில, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு. இதை விட விளக்க என்னங்க வேணும்? இன்னைக்கு மனுஷன் ஆடம்பர வாழ்க்கையை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறான். இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், ஆசை வெறி ஓடிக்கிட்டே தான் இருக்கிறான். அவனுக்குள்ள அடங்குதா? அடங்காதுங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அப்படிதாங்க ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆடம்பர வாழ்க்கையை தேடி மனுஷன் ஓடுறாங்க. அப்புறம் எப்படி மனுஷனுக்குள்ள நிம்மதியா இருக்கும்?